இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மாதா தொலைக்காட்சியில அறம் செய் நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. போன வாரம் ஒரு நல்ல தலைப்போட உங்களை சந்தித்தோம். Yes, time management and memory techniques, நேர மேலாண்மை மற்றும் உங்களுடைய படிப்பு திறனை, நினைவு திறனை எப்படிலாம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். வழக்கம் போலதான் நம்ம எடுத்துக்கிற அந்த தலைப்பு எப்பயுமே ஆரம்பத்திலிருந்து அதனுடைய முடிவு வரைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே சமயத்துல நமக்கு நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் இல்லைங்களா? நம்முடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில தான் போன வாரம் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். மிக சிறப்பாக தொடர்ந்து வர வாரங்கள்ல அதை பத்தி நிறைய பேச போறோம். போன வாரம் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் மார்னிங் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது?
Eight fifteen to eight thirty வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன்.
செவன் ஓ கிளாக் எந்திரிச்சு ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே ரெடி ஆகி ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே ஸ்கூலுக்கு கிளம்பி
அப்புறமா கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட அப்பா பாட்டி கிட்ட எல்லாம் பேசுவேன். அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் போவேன்.
நான் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கோச்சிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிரும்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் மாதிரி உட்காந்து பேசிட்டு தூங்கிடுவோம்.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ தொடர்ச்சியா நாம பேச போறோம்.
சார் ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஸ்கூல் விடும் சார். ஃபைவ் ஃபிஃப்டீன்குள்ளே வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். சேர்ந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும். சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஒரு eight thirty two two hours thirty minutes வரைக்கும் படிப்பேன், எழுதுவேன். அதுக்கப்புறம் எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சு கொஞ்சம் வீட்டுக்கு பேசி பேசிக்குவேன் அம்மா அப்பா கூட. அப்புறம் நைன் ஓ கிளாக்லேருந்து ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் சும்மா ஏதாவது காலையிலேருந்து என்ன நடந்ததுன்னு ரெஃப்ரெஷ் பண்ணிக்குவேன், சிந்திச்சு பார்ப்பேன் சார்.
சிந்திச்சு பார்ப்பீங்க. ம்
அப்புறம் வந்துட்டு ஒரு ten o'clock ten o'clock இல்லை லெவன் ஓ கிளாக்ல தூங்கிடுவேன் சார். அவ்வளோதான் சார்.
வேற ஒன்றும் கிடையாது.
வேறு எதுவும்
டென் டென் டு லெவனுக்குள்ள வேற ஒன்றும் கிடையாது.
டென் டு லெவனுக்குள்ளே சும்மா ஃபோன் இருந்தால் அப்போ பார்ப்பேன்.
சும்மா தானே எடுத்து பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு கணக்காக, அதெல்லாம் வாழ்க்கையில ஒரு கணக்காக வருமா உங்களுக்கு? Okay, good, okay okay. So அதை வச்சுக்கலாம் இல்லை, வச்சுக்கலாம். ஒரு one hour screen timing, one hour thirty, ஒன்றரை மணி நேரம் இது பார்க்குறீங்க, மொபைல் பார்க்குறீங்க.
One hour thirty minutes.
ஓகே.
நான் ஸ்கூல் முடிஞ்சு ஃபோர் டுவெண்ட்டிக்கு கோச்சிங் போவேன், கபடி கோச்சிங்கு.
கபடி பிளேயரா? Wow, good.
Five தேர்ட்டிக்கு கோச்சிங் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் டியூஷன் போயிடுவேன். டியூஷன் போயிட்டு டென் தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபோன் பார்த்துட்டு ஸ்லீப்பிங்
நடுவில் சாப்பிட்றதெல்லாம் இல்லையா?
சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன்.
சாப்பிட்றோம். பத்தரை வரைக்கும் மாடா உனக்கு டியூஷனு?
டியூஷன் டெஸ்ட்டு வச்சுட்டு தான் விடுவாங்க.
கண்ணு, இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் டியூஷன் யார் சொன்னது? எந்த இடம் கொஞ்சம் சொல்லு.
அவ்வளோலாம் பத்தரை மணிக்கெல்லாம் டியூஷன் என்ன இது? அதுக்கு பச பள்ளிக்கூடத்துல நீ இருக்கலாமே. பாதி நேரம் பள்ளிக்கூடத்துல அஞ்சு மணி நேரம் இருக்கிற, இங்கேயும் ஒரு அஞ்சு மணி நேரத்துல இருந்தா என்னடா என்ன பாட்டு இல்லை சிந்திக்கணும். இப்போ தம்பியெல்லாம் நைட்லாம் சிந்திக்கிறான், ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்கும் தானே சிந்திக்கிறேன். ஆமாம், அதே மாதிரி நீ கொஞ்சம் சிந்திச்சு பாரு, அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்துக்க.
ஓகே சார்.
Okay, very good. Kabaddi player நீங்கள், Very good.
Yes sir.
காலை எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற?
காலையில் seven o'clock sir.
Seven o'clock.
Yes sir.
கஷ்டம் இல்லை, பத்தரை வரைக்கும் படிச்சுட்டு டயர்ட் ஆகிடுது. அப்புறம் காலையில் எந்திரிக்கும் போது அந்த
ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஸ்கூல் விடுவாங்க. நான் சிக்ஸ் ஓ கிளாக் முடி பேஸ்கெட் பாலில் இருப்பேன். சிக்ஸ் த சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்பா வந்து பிக்கப் பண்ணிக்குவார். அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போகிறதுக்கு செவன் ஓ கிளாக் ஆயிரும். செவன் ஓ கிளாக்லேருந்து ஒரு எயிட் ஓ கிளாக் முடி படிப்பேன். படிச்சுட்டு அப்புறம் அம்மா அப்பா கூடயெல்லாம் பேசிட்டு அக்கா அண்ணா கூடயெல்லாம் விளாண்டுட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட உட்காருவோம். சாப்பிட்டு நைன்குள்ளே சூ தூங்கிடுவோம்.
நைன் தேர்ட்டிக்கெலாம் படுத்துருவீங்க. ச்சே, இந்த இதெல்லாம் மொபைல் பார்க்குறதெல்லாம் கிடையாது, அலௌடு இல்லையா?
அலௌடு இல்லை, அம்மா தரமாட்டாங்க.
ஹோம்ஒர்க் பண்றது?
ஹோம்ஒர்க் செவன் டு எயிட் முடி பார்ப்பேன்.
அதை எயிட் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிடுறாங்க. ஆ, கஷ்டமாக இருக்குல்ல இவங்கெல்லாம் பேசுகிறத கேட்கும்போது. ச்சே, ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம்லாம் சொல்கிறாங்களேன்னு. சரி, ஓகே, குட். அடுத்தது
எனக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்கூல் முடியும். நான் சிக்ஸு சிக்ஸ் ஓ கிளாக் போயிடுவேன் ஸ்கூலுக்கு, வீட்டுக்கு. அப்புறம் டியூஷனுக்கு வந்து ஆறரைக்கு போகணும். அப்புறம் டியூஷன் போயிட்டு வந்து எட்டரைக்கு ஆயிரும் டியூஷன் போயிட்டு வர்றதுக்கு. அப்புறம் அம்மா கூட பேசிட்டு அப்புறம் சாப்பிட்டு ஒம்பது ஒம்பதரைக்குள்ள தூங்கிடுவேன்.
படுத்துருவீங்க. காலை எத்தனை மணிக்கு சாமி எந்திரிக்கிறேன்னா?
Seven o'clock.
Seven o'clock. ஒம்பதரைக்கு படுத்துடுறேன். Seven o'clock, very good, super. சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா நீங்க நீங்க உங்க உள்ளுக்குள்ள இருக்கிறத நிஜத்துல என்ன செய்றீங்களோ அதை அப்படியே வந்து எந்த ஒளிவு மறைவு இல்லாம பேசியிருக்கீங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது பெரிய விஷயம் கிடையாது, எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். எங்க வீட்லயும் நடக்கிறது தான், எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். எனக்கு பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் இருக்கிறான், இதே கதை தான். ராஜா எந்திரி ராஜா தான் எந்திரிச்சு இந்த பக்கம் படுத்து தூங்கிக்குவான். இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான், இவ்வளோ பெரிய புதுசுலாம் கிடையாது. நீங்க உடனே ஐயோ நம்மளை குற்றவாளி ஆக்கிட்டாங்களே, ஐயோ போச்சு, இதை வச்சு இதை வச்சு நம்மளை வச்சு செய்வாங்களா அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஜஸ்ட் உங்களுக்கு இதுல இருந்து அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்கள் பேச போறோம். அது எப்படின்றத நம்மளே பார்க்க போறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்க போறேன். என்னய்யா கேள்வி மேல கேள்வியா இருக்குது அப்படின்னு. இதுல யாராவது இப்போ அவன் வந்து கபடி பிளேயர்னு சொன்னான், அது மாதிரி ஏதாவது சம் ஸ்பெஷல் டேலண்டோ இல்லை வேற ஏதாவது ஸ்பெஷல் curricular sports or special curriculars extra curricular ஏதாவது இருக்கீங்களா?
ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது விளையாடுறீங்களா, ஏதாவது பண்றீங்களா?
Basket பால்.
நீங்க basket player, okay. Next
நானும் பேஸ்கெட் பால்.
நீ பேஸ்கெட் பால் பிளேயர், ஸ்கூல் பிளேயரா?
ஆமாம், school player.
Okay, very good. நீ தம்பி?
Sir football sir.
School player.
School player sir. கோச்சிங்கெல்லாம் இல்லை சார், வீட்டிலே நான் கற்றுக்குவேன் சார்.
நான் எயித்து படிக்கும்போது த்ரோ பாலில் இருந்தேன். அப்புறம் நைன்த்து போனோடனே ஹேண்ட்பால் மாறிட்டேன். ஸோ டென்த்து வந்தோடனே அம்மா எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்க வேணாம், படிக்கணும், மார்க்லாம் வேணும்னு சொல்லிட்டு டென்த்தில் விட்டுட்டேன். அகைன் இப்போ லெவன்த்தில் பேஸ்கெட் பால் ஜாயின் பண்ணிட்டேன்.
எல்லாம் அதை முடிச்சுட்டு இங்கே ஓடி வந்துட்டேன். Okay, good, very good. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஓகே ஓகே ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் அப்படின்றதுல ஓகே உங்களுக்கு வச்சிருக்கீங்க. உங்களுடைய அகடமிக் சைடில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சொல்லுங்க பார்க்கலாம். ரெகுலராக உங்களுடைய அச்சீவ்மெண்ட் அகாடமிக்ல, அதாவது பாடம் சார்ந்து பரிச்சு எக்ஸாம்லாம் எழுதுறோம் இல்லையா, அதில் நீங்க என்ன மார்க்லாம் அட்டைன் பண்றீங்க? ஐயோ அதெல்லாம் பப்ளிக்காக பேச முடியாது அப்படின்னு சும்மா ஜஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, சும்மா சொல்லுங்க.
செவன்ட்டி டு எயிட்டி மார்க்ஸ்குள்ள தான் எடுப்பேன்.
Seventy percentage to eighty percentage. Okay, நீங்க உண்மையை சொல்லணும்.
நானும் செவன்ட்டி தான்.
ஆ, கரெக்டாக சொல்லணும்.
செவன்ட்டி தான்.
Sixty five.
Sixty five.
Sixty ஃபைவ்லேருந்து எயிட்டிக்குள்ளே.
பயங்கரமா இருக்கு ரேஞ்ச்.
ஏய் நீ இது ரேஞ்சே இது வேற ரேஞ்ச். அது சில சொல்லுவாங்க சிக்ஸ்டி டு செவன்ட்டி, அந்த டென் டென்னா சொல்லுவாங்க. நீங்க எப்படி எக்ரிட்டுறீங்க? ஆ,
Seventy to ninety.
Seventy to ninety.
Seventy six to eighty.
ம்,
Eighty percentage.
Eighty percentage. Okay.
Sixty to eighty.
Sixty to eighty.
Sir எல்லா சப்ஜெக்ட்லையும் நைன்ட்டி அபவ் எடுப்பேன். மேக்ஸில் மட்டும் ஒரு செவன்ட்டி எயிட்டி அந்த மாதிரி எடுப்பேன்.
இப்போ எல்லாத்துலேயும் நைன்ட்டி போயிடுவீங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் போயிடுவீங்க. இதில் மட்டும் கொஞ்சம் Okay okay.
மேக்ஸில் மட்டும் ஒரு எயிட்டி அந்த மாதிரி தான்.
Eighty five to ninety.
Seventy to eighty.
எல்லா சப்ஜெக்ட்லேயும் வந்துட்டு எயிட்டி டு நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிடுவேன் சார். கெமிஸ்ட்ரி மட்டும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி இருக்கும் சார்.
உனக்கு என்ன கெமிஸ்ட்ரி செட் ஆகல?
கெமிஸ்ட்ரி வந்து அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கொஞ்சம்.
கெமிஸ்ட்ரி சொல்றேன்டா.
என்ன சார்?
இல்ல ஒண்ணும் இல்ல, நீ மைக் அங்க கொடு.
Sixty to seventy.
Sixty to seventy. நல்ல பையன், கரெக்டா பேசுறான். ஆ,
Eighty five to ninety five.
Eighty five to ninety five. Very good, super. சரி, எனக்கு ஒரு கேள்வி, திருப்பியும் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுடைய இந்த டெய்லி ப்ராசஸ்ல, உங்களுடைய நேரத்துல, காலத்துல, உங்களுடைய பயணத்துல, கால பயணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தினமும் எழுந்து இரவு தூங்குற வரைக்கும் அந்த டைம் ஸ்பேன்ல நீங்க உங்களுக்கே வந்து எந்த விஷயத்துல அதிகமா நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது உனக்கு உங்களுக்கு தோணுதா? நான் இந்த விஷயத்துல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இப்போ எனக்கு தோணிடுச்சு, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், டாக்டர் எல்லாம் பிக் பண்ணி வச்சுட்டாங்க, அவங்க எது எங்க அதிகமா இருக்கிறீன்றதை அவங்க பிக் பண்ணி வச்சுட்டாங்க. பட் நீங்க உங்களுக்கு தோணுதா, இருக்குதா அந்த மாதிரி நீங்க நினைச்சிருக்கீங்களா? இது இந்த இதை வந்து நான் அதிகமா போயிட்டு இருக்கு எனக்கு அப்படின்னு.
இப்போ தூக்கம் தூக்கம்னு பார்க்கலாம் நம்ம. தூக்கத்துல மேக்ஸிமம் எவ்வளவு மணி நேரம், ரஃபா எவ்வளவு மணி நேரம் படிக்கிற, ஐ மீன் யூசிங் ஃபார் ஸ்லீப், தூங்குறது அஞ்சு மணி நேரம். எத்தனை பேர் அஞ்சு மணி நேரம்?
கை மட்டும் தூக்குங்க. கை
கை மட்டும் தூக்குங்க. அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், நாலு மணி நேரம் யாரும் இருக்கீங்களா?
ஃபைவ் ஹவர்ஸ். ஓகே. இல்ல ஒன்பது மணி நேரம் கேளுங்களேன். இருக்கு.
ஒன்பது மணி நேரம். இங்க ஒரு
ஏம்மா ஏழ்ரை ஒன்பதரை படு படுக்கிற நீ ஏழரைக்கு எந்திரிக்கிற டைம் போட்டு பார்க்கலாம். ஒன்பதரை, பத்தரை, பதினொன்னு, பன்னெண்டு, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஓ நைன் அந்த ஹவர்ஸ்ல இல்லைன்னு சொல்ல வரியா நீ? பதினொன்றரை மணி நேரம் வரைக்கும் நான் நான் எங்களுடைய
எங்களோட ஸோ ஃபர்ஸ்ட்ங்கிறது மேக்ஸிமம்ங்கிறது ஸ்லீப், ஓகேங்களா? கண்டிப்பா மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்லீப். ஆக்சுவலா உங்களோட ஏஜுக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் கண்டிப்பா அவசியம். எயிட் ஹவர்ஸ்ங்கிறது இருந்தாதான் நீங்க என்ன படிக்கிறீங்களோ அது ஞாபகம் இருக்கும் முக்கியமா. அதுவும் the day before the exam, இந்த எக்ஸாமுக்கு முந்தின நாள் யாரு தூங்குறீங்க கரெக்டா? அஞ்சு மணி நேரம் மினிமம் யாரெல்லாம் தூங்குறீங்க the day before the exam?
ம் பாக்கி நாங்க படிச்சுட்டே ரிவிஷன் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? ஆனா அடுத்த நாள் என்ன ஞாபகம் இருக்கும் எக்ஸாம் ஹாலுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க பார்ப்போம்.
கரு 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 கருன்னு கண்ணு அப்படியே சொக்கும்.
அவ்வளோ எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடும்.
கொஞ்சம் ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் இருக்காது, அப்படியே மறந்துடும், பிளைண்டாயிரும் பிரெயினும்.
ஓகே, உங்களுக்கு ஒரு அந்த நீங்க தூங்காம போயிருக்கீங்க எக்ஸாம் ஹாலுக்கு, சரிங்களா? போயிருக்கீங்க, ரெண்டு கொஸ்டின் தெரியும், மூணாவது கொஸ்டின் எனக்கு தெரியல, என்ன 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 ஆகும் உங்களுக்கு அந்த டைம்ல?
பயமாக இருக்கும். அப்படியே விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் போயிடும்.
தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் படிப்புல. ஏன்னா அங்கேதான் உங்களுக்கு மெமரியில ஸ்டோரே ஆகுது. நீங்க படிச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் நீங்க தூங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டோரேஜே வரும், சரிங்களா? இதுல ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமா சொல்லுவாங்க. ஒன்னு ஸ்ரீனிவாச ராமானுஜன், இன்னொருத்தவங்க பார்த்தா டிமிட்ரி மென்லிவ், பீரியடிக் டேபிள் கண்டுபிடிச்சவங்க. அவங்க ரெண்டு பேரும் நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப படிச்சுட்டு ஒரு அந்த அவங்க ஸ்ரீனிவாச ராமானுஜனோட அந்த equation whatever he has found out, அது பார்த்தீங்கன்னா மெயினா அவரு தூக் தூங் தூங்கும் போது தான் அது அவங்க மைண்ட்ல ரன் ஆயிருக்கு. நம்மளோட பீரியடிக் டேபிள் அப்படிதான் தூக்கத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்க என்ன டஃப்பான சப்ஜெக்ட், நீங்க உங்களுக்கு ரொம்ப என்ன சப்ஜெக்ட் டஃப்போ அதை நீங்க படிச்சுட்டு நீங்க தூங்குனீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எழும்பினோட அதை நீங்க கோ த்ரூ பண்ணீங்கன்னா மெமரியில ரொம்ப நல்லா நிற்கும் அப்படிங்கிறது ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட் சொல்றாங்க. So it's very important to sleep first and foremost for storage, அதுக்கப்புறம் ரிமெம்பர் பண்றதுக்கும். இது ஒன் பார்ட், ஓகேங்களா? செகண்ட் பார்ட், நீங்க ஹோம்ஒர்க்கே நிறைய பேர் சொன்னீங்க, கரெக்டா? எத்தனை பேர் ஹோம்ஒர்க் பண்றீங்க, எத்தனை பேர் ஸ்டடி பண்றீங்க?
நாங்கள் ஹோம்ஒர்க்கே ஸ்டடியாக தான் பண்ணுறோம்.
அதுதான் கேட்கலாம்.
எப்படி?
ஒரு டேல ஹோம்ஒர்க் எல்லாருமே பண்ணுவீங்க டெய்லி, கரெக்டா? மோஸ்ட்லி இல்லையா வரும். ஸ்டடி டெய்லியா எத்தனை பேர் பண்றீங்க?
அப்பார்ட் ஃப்ரம் ஹோம்ஒர்க்
டெஸ்ட்டுக்காக சொல்லல, டெஸ்ட்டுக்காக சொல்லல, டெஸ்டிங்க அடுத்த நாள் டெஸ்ட் வைக்கிறாங்க, that is like homework. நாளைக்கு டெஸ்ட் இருக்கு, நான் இன்னைக்கு படிக்கிறேன், அதை சொல்ல வரல. டெஸ்ட்டுக்காக இல்லை, ஹோம்ஒர்க்கை தவிர படிக்கிறதுங்கிறதுக்கு நீங்க ஒரு டைம் அலாட் பண்றீங்களா, படிக்கிறீங்களா?
மிஸ் ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவேன். காலையிலேயே ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஹோம்ஒர்க்கை தவிர டெஸ்ட்டுக்கு படிக்கிறது தவிர.
ஆ Yes miss.
Okay fine. ஆ, இங்க ரெண்டு பேர் தான். இங்க நமக்கு அது ஒண்ணுதானா அது டிஃப்ரெண்டாங்கிறது எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்குது, கரெக்டா? என்ன கன்ஃபியூஷன் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கன்ஃபியூஷன் கண்ணம்மா, நீ சொல்லு.
ஹோம்ஒர்க்கும் ஸ்டடியும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, எல்லாமே எனக்கு ஒன்று தான்.
ம், உனக்கு ஒண்ணுதான். Super, very good. அப்போ நீ ஹோம்ஒர்க் பண்ற, இருபது நிமிஷம் டியூஷன் போற, அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ற, அதுக்கப்புறம் எக்ஸாம் வரும்ல, எக்ஸாமுக்கு நீ எப்ப படிப்ப?
எக்ஸாமுக்கும் அதே மாதிரி தான், எப்போவுமே படிக்கிற மாதிரி தான் படிப்பேன்.
இல்ல டெய்லி நீ படிக்கிறது இல்லல்ல, அப்போ நமக்கு எக்ஸாம் வரும்போது நீ எப்படி படிப்ப? எக்ஸாமுக்கு முந்தின நாள் எப்ப எப்படி வைப்பாங்க டெஸ்ட்?
டெஸ்ட் வச்சுட்டே இருப்பாங்க. டெய்லியுமே ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வச்சுட்டே இருப்பாங்க.
அதுக்கு நீ படிப்ப, அதுக்கப்புறம் விட்டுருவ.
ஆ அதுக்கு படிக்கும்போதுட்டு லாஸ்ட்டாக எக்ஸாம் அன்னைக்கு முன்னாடி கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சு வெள்ளனே இருப்பேன்.
ஆ
அப்போதைக்கு வந்துட்டு சும்மா ரஃபாக மட்டும் பார்த்துட்டு போயிடுவேன்.
ஓகே. அதுல நீ போய் உங்க உனக்கு ஞாபகம் வருமா அங்க போய் பாரு எவ்வளவு மார்க் வாங்குறீங்க அந்த மாதிரி எழுதி?
ஆ ஞாபகம் வரும். நான் இங்கிலீஷில் மட்டும் கம்மியாக வாங்குவேன்.
ம்
மற்ற எல்லாத்துலேயுமே செவன்ட்டிக்கு மேலே தான், செவன்ட்டி டு எயிட்டி இப்படி தான் வாங்குவேன்.
ம் இங்கிலீஷ் உங்களோட டஃப் சப்ஜெக்டா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டா?
ஆ
அதை நீங்க ஒரு வாரத்துல எவ்வளவு நாள் படிக்கிறீங்க?
வாரத்தில் டூ டேஸ் படிப்பேன். ஏன்னா டூ டேஸ் தான் டெஸ்ட் இருக்கும், அதனால டூ டேஸ் படிப்பேன்.
டூ டேஸ் தான் படிப்பீங்க. வேற டெஸ்ட்டுக்காக தான் படிப்பீங்க.
ஒரு டெஸ்ட் டெஸ்ட்டுக்காக படிக்க
வேற யாருக்கு டஃபஸ்ட் சப்ஜெக்ட் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உங்க டஃபஸ்ட் சப்ஜெக்ட் என்ன கண்ணா?
மேக்ஸ்.
மேத்ஸ். வேற யாருக்கு டஃபஸ்ட்? எவ்வளவு நாள் படிக்கிறீங்க மேத்ஸ் ஒரு வாரத்துல?
மேக்ஸ் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் படிப்பேன்.
ரெண்டு நாள் படிப்பீங்க. வேற டஃபஸ்ட் சப்ஜெக்ட் என்ன கண்ணா உனக்கு?
மேக்ஸ் தான்.
என்ன படி எவ்வளவு நாள் ஒரு வாரத்துல எவ்வளவு நாள் படிக்கிறீங்க?
ஒரு மூணு நாள் படிப்பேன்.
மூணு நாள்.
டஃபஸ்ட் சப்ஜெக்ட் வந்து எனக்கு மேக்ஸ் தான். நைன்த்து முடியும் எனக்கு டஃபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டென்த்தில் வந்து பாதி முடியும் கொஞ்சம் நல்லா மார்க் கம்மியாக எடுத்தேன் மேக்ஸில். அதுக்கப்புறமா நானே எனக்கு புரியும், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி அப்புறம் நைன்ட்டி சிக்ஸ் மார்க் முடியும் வாங்கினேன். இப்போ லெவன்த்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
சூப்பர், வெரி குட்.
ஆனால் டுவெல்த்தில் அதை ஓவர் கம் பண்ணிட்டேன்.
இப்போ ஒரு ஒரு வாரத்துல எவ்வளவு நாள் படிக்கிறீங்க?
எல்லா நாளுமே அப்படி மேக்ஸ் அது எல்லா நாளும் போட்டால் தான் சரியாக ஃப்ளோவாக வரும்.
எல்லா நாளும் படிப்பீங்க. வெரி குட், சூப்பர் கண்ணா, that's the point. Very good. செம. நான் அதுக்கு திருப்பி வரேன். சொல்லு, டஃபஸ்ட் சப்ஜெக்ட் என்ன?
உனக்கு ரொம்ப டஃப்
மேக்ஸ்
எவ்வளவு நாள் படிக்கிற ஒரு வாரத்துல?
வீக்லி த்ரீ டேஸ் படிப்பேன்.
Very good. அந்த பக்கம் டஃபஸ்ட் சப்ஜெக்ட் என்ன கண்ணா?
கெமிஸ்ட்ரி சொல்றா.
நான் கெமிஸ்ட்ரின்னு சொன்னாங்க.
Chemistry
வாரத்துக்கு எவ்வளவு நாள்?
Chemistry one two days or three days.
Two or three days. Ah,
Maths
எவ்வளவு நாள் படிக்கிறீங்க?
two days.
ம்,
Physics chemistry
எவ்வளவு நாள்?
வீக்லி ஒரு two two three days.
Okay. இங்க கீழே எவ்வளோ என்ன சப்ஜெக்ட்?
எக்கனாமிக்ஸ்.
ஆ,
அது வந்து வீக்கில் ஒரு டூ டைம்ஸ் இல்லைனா த்ரீ டைம்ஸ் படிப்பேன்.
ஓகே.
டென்த்து வரைக்கும் சோஷியல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. டெய்லியும் படிப்பேன் கொஞ்சம் கொஞ்சம். லெவன்த்து வந்தோடனே காமர்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
இப்போ எவ்வளோ நாள் படிக்கிறீங்க காமர்ஸ்?
காமர்ஸ் வந்துட்டு ஒரு டெய்லி டெய்லி ஒரு வாரத்தில் three weeks three time three days.
Three days. ம்
Physics and chemistry ரெண்டு நாள் படிப்பேன்.
ம் வாரத்துக்கு ரெண்டு நாள். ம், எவ்வளோ நாள் படிக்கிற ஒரு வாரத்தில்?
மேக்ஸ் ரெண்டு நாள்.
Okay.
Social science three days படிப்பேன்.
ம், Three days. C பாயிண்ட்ங்கிறது இல்லை, நமக்கு ரொம்ப சப்ஜெக்ட் என்ன டிஃபிகல்ட்டா இருக்கும் அந்த சப்ஜெக்டை நம்ம டெய்லி படிக்கணும். டெய்லி அந்த பையன் சொன்ன மாதிரி டெய்லி படிக்க படிக்க தான் நமக்கு வரும். அது ஒன் பாயிண்ட், சரிங்களா? ஆனா என்ன பண்ணுவோம், நம்ம நிறைய டைம் டைம் டேபிள் போட்டு புக்கை திறப்போம். புக்கை திறந்து என்ன பண்ணுவோம்னா, இது டஃப், இதை நான் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிக்கும் போது போர் அடிக்கும், டயர்ட் ஆகும், தூக்கம் வரும், சரி ஓகே அப்புறம் நாளைக்கு படிச்சுக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம், க்ளோஸ் பண்ணி திருப்பி எட்டு மணிக்கு திறப்போம். திருப்பி ரொம்ப டயர்டா இருக்கும், திருப்பி க்ளோஸ் பண்ணிடுவோம். இதே மாதிரி பண்ணி பண்ணி நீங்க ஒரு வாரத்துல ரெண்டு நாளோ மூணு நாளோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாளோ ஒரு நாள் தான் படிக்கிறாங்க. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இங்கிலீஷ்ல நான் டூ டேஸ் தான் படிக்கிறேன். அப்படி படிச்சீங்கன்னா டஃபஸ்ட் சப்ஜெக்ட் டஃபா தான் இருக்கும், அது ஈஸியே ஆகாது, மார்க் வராது.
ரெண்டாவது டஃப் சப்ஜெக்ட் சொன்னீங்க இல்லையா, நிறைய பேர் மேத்ஸ் சொன்னீங்க, சில பேர் இங்கிலீஷ் சோஷியல் சொன்னீங்க. அதை எழுதி பார்ப்பீங்களா, எழுதாம படிப்பீங்களா?
எழுதி தான் படிப்பேன்.
எல்லாமே டீட்டெயிலும் ஆ அங்கே உனக்கு எழுதி பார்ப்பீங்களா?
எல்லாமே டீட்டெயில்.
ம் மெமரி மட்டும் பண்ணிட்டு விட்டுருவேன்.
மெமரி மட்டும் பண்ணிட்டு வைப்பீங்க. இந்த பக்கம் என்ன பண்ணுவீங்க? எழுதுவீங்களா, எழுத மாட்டீங்களா?
எழுதி பார்ப்பேன்.
ஓகே,
எழுதி பார்க்க மாட்டேன்.
எழுதி பார்க்க மாட்டீங்க. மேத்ஸ் மேத்ஸ் எல்லாரும் சொன்னீங்களே டஃப்பா இருக்கு. இப்போ எனக்கு ஒரு சம் எழுதுறேன், ஒரு சம்ம நீங்க பண்றீங்க, ஓகேங்களா? அந்த சம் பண்றதுக்கு அப்புறம் பண்றீங்க, ஓகே, இமேஜின் சம் பண்றீங்க, அதை தப்பாகுது, ஓகே, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க?
லைட்டாக டிசப்பாயிண்ட் ஆகும். ஆனாலும் திரும்பவும் போட கொஞ்சம் மனசு வராது.
ம்
ஆனால் திரும்ப கொஞ்சம் ஈஸியானதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப வரும். கொஞ்சம் ஈஸியான சம்ம திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டு அப்புறமா வருவேன். அது ரெண்டும் கவர் ஆகிற கான்செப்ட் மாதிரி போடுவேன்.
ஓகே, நமக்கு மேத்ஸ் டஃப்பானா என்ன பண்ணுவீங்க? ஒரு சம்ம போடுறோம், ராங் ஆச்சு, இந்த பக்கம் அதோட ஆன்சர் இருக்கு, என்ன பண்ணுவீங்க?
பார்த்துட்டு போடுவேன். இதான ஆன்சர் அப்படின்னு பார்த்துட்டு போட்டு
அப்படின்னு ஆன்சர்னு பார்த்துட்டு அடுத்த சம்முக்கு போயிருவீங்க.
ஒரு டைம் பார்த்துட்டு போட்டுருவேன்.
ஆ
அப்புறம் வந்து கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும்.
ஓகே, மேத்ஸ் யாரோ மேத்ஸ்ன்னு சொன்னாங்க திருப்பி. ஆ
அது தப்பாச்சுன்னா அது போட மாட்டேன் அடுத்து.
என்ன பண்ணுவீங்க நீங்க? டப் என்ன பண்ணுவீங்க?
தூக்கி போட்டுருவேன்,
அது தப்பாச்சுன்னா கிளாஸில் போய் ஏதோ தெரிஞ்ச பையன்கிட்ட கேட்பேன்.
ஓகே, அவன் சொல்லி கொடுக்குறான், அப்புறம் அவன் சொல்லி கொடுப்பான், அவன் இப்படி இப்படி எல்லாம் சொல்லுவான், நீ நான் தலையாட்டுவ, அதுக்கப்புறம் திருப்பி போடவே போட மாட்டியா?
அவன் சொல்லி கொடு. ஆ போட்டு பார்ப்பேன்.
எப்ப போடுவ? வீட்லயா
வீட்டில் அங்கேயே வச்சு போட்டு பார்ப்பேன்.
போட்டு பாப்பா, கரெக்டா வந்துரும். ஆ வேற யாருக்கு டஃப்னு சொன்னாங்க?
ஆ கரெக்டாக.
அந்த சம் த தப்பாக இருந்துச்சுன்னா அது ஸ்டெப்பு புரியாது வந்து யூடியூப்பில் பார்ப்பேன்.
ம்
அதே மாதிரி இருக்கிற சம் வந்து ஒன்று நானே ட்ரை பண்ணுவேன்.
ம்
அதுக்கப்புறம் அதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா நல்லா தெளிவாக பார்த்துட்டு மறுபடியும் சம் போடுவேன். கரெக்டாக வந்துடும்.
வரலன்னா அது தப்பா வந்துருச்சுன்னா
மறுபடியும் நல்லா பார்ப்பேன்.
பாப்பேன், விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
முக்கியமான விஷயங்கிறது மேத்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க சம்மு போடலைன்னா ஆன்சர் வராது. ரெண்டாவது தப்பா இருக்கிற சம்ம என்ன பண்ணுவீங்கன்னா போய் ஆ இது இவ்வளவுதானே, ஓகே எனக்கு புரிஞ்சுதுன்னு போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரிவர்ஸ் போனீங்கன்னா கண்டிப்பா ஞாபகம் இருக்காது. அப்படிதான் மேத்ஸ் டஃப் ஆகுது. மோஸ்ட் ஆஃப் the சில்ட்ரனுக்கு மேத்ஸ் எப்படி டஃப் ஆகுதுன்னா they look at the calculation. போடாம கண்டிப்பா வராது. கீழே நம்ம மக்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு மெமரி நல்லா வரணும்னா கண்டிப்பா எழுதி பார்க்கணும். அட்லீஸ்ட் மெயின் பாயிண்ட்ஸ் ஆவது எழுதணும், இல்லைன்னா கொஸ்டின் ஆன்சர் எழுதணும். இல்லைன்னா கண்டிப்பா மெமரி நிக்காது. ரைட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மெமரிக்கு. மனப்பாடம் பண்றதோ பார்க்கும் போது அது ஸ்கிப் ஆயிரும், எழுதும் போது தான் மெமரிக்கு போகும். ஓகேங்களா? ம் ஓகே. வேற என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றீங்க நீங்க? இப்போ ஹோம்ஒர்க் டைம் அண்ட் ஸ்டடி டைம்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸ்டடி இங்க நம்ம டெய்லி பண்ணணும் இல்ல, பண்ண ஈஸி ஆகுமா ஈஸி ஆகாதா? ஈஸி ஆகுமா? அப்புறம் ஏன் நம்ம பண்றது இல்ல? ஏன் டைம் பத்தலையோ? டைம் பத்தல தானே? Yes or no? ஏன் நம்ம ஈஸி, ஏன் நம்ம ஸ்டடி பண்றது இல்ல டெய்லி?
அது பிடிக்க மாட்டேன்னு அதனால் பண்ணுறதில்ல.
என்ன பிடிக்கும்?
என்ன பிடிக்க மாட்டேங்குது?
ஸ்டடி பண்றது.
படிக்கிறதே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இந்த ஸ்கூல் வச்சிருக்கோம் அப்படின்னு அவன் அவன் நீ நினைக்கிற, அப்படிதானே?
Yes ma'am.
Okay, பாருங்க, homework time study time are two different things. Okay, அந்த கான்செப்டை தயவு செய்து செப்பரேட் பண்ணிக்கிங்க. நீங்க எப்போ செப்பரேட் பண்றீங்களோ அப்பதான் உங்களுக்கு அது ஈஸி ஆகும். நான் ஹோம்ஒர்க் பண்றேன், நான் டெஸ்ட்டுக்கு படிக்கிறேன், நான் டெய்லி படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எக்ஸாமுக்கு முந்தின நாள் பண்ண வேண்டியது ரிவிஷன், படிப்பில்லை. Okay, what you suppose to before the exam? Revision. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே,
இப்போ இப்போ டாக்டர் சொன்ன அந்த விஷயத்துல நீங்க எவ்வளோ நேரத்தை வந்து செலவிடுறீங்க அப்படின்றதுல ரொம்ப முக்கியமா உங்களுடைய ஷெட்யூல்லையே, உங்களுடைய லை காலையில இருந்து எந்திரிக்கிற நேரத்துல இருந்து வச்சுக்கோங்க, எந்திரிக்கிற நேரத்துல இருந்து நைட் தூங்குற நேரம் வரைக்கும் அது உங்களுடைய ஷெட்யூல் தான். அதுல நீங்க எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க இவ்வளவு நாள் அப்படின்றத, அதாவது நிறைய இந்த விஷயத்துக்கு நான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நான் இப்போ என்ன செய்யறேன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் கொடுக்குறேன். கவுண்ட் டவுன், ஒரு டென் கவுண்ட் டவுனு கொஞ்சம் அப்படி கண்ணை மூடிட்டு எது அப்படின்றத திங்க் பண்ணிக்கோங்க. After the count down ends நீங்க வந்து சொல்லணும் எந்த விஷயத்துக்கு நீங்க வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்றீங்கன்றதை சொல்லணும். ஓகேவா? Close your eyes. Count down starts. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Okay, அந்த டைம் உங்களுடைய லைஃப் டைம் லைன்ல வந்துருச்சா? ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருக்க அந்த டைம் லைன்ல எதுக்கு அதிகம் கொடுத்துருக்கீன்னு சொல்லு மனசுல வச்சுட்டீங்களா? ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? சொல்லலாமா? ஸ்டார்ட்.
ஸ்லீப்பிங்கை குறைச்சிக்கணும்.
சொல்லு ராஜாத்தி.
ஸ்லீப்பிங்கை குறைச்சிக்கணும்.
அதாவது குறைச்சிக்கணும் இல்லை, அதுக்கு அதிகம் கொடுத்துருக்கிறேன்னு சொல்ல வரேன் இல்லையா? ஓகே, தூக்கத்தை நான் அதிகமா படுத்திருக்கிறேன் அப்படின்றது. எயிட் ஹவர்ஸ் போதுன்றதுல நீங்க கொஞ்சம் லெவன் பதினோரு மணி நேரம். Okay, good.
Sleeping.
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 Sleeping தான் உங்களுக்கும்.
டான்ஸு அப்புறம் என்ஜாய் பண்ணுறது.
என்ன சாமி?
டான்ஸும் அப்புறம் என்ஜாய் பண்ணுறது.
டான்ஸு. ஓ, வீட்டுக்குள்ள ஆடுறதா?
இல்லை இல்லை, ஸ்கூலில் ஸ்கூலில் நிறைய டான்ஸ் ஆடிட்டே இருப்பேன். நிறைய ஃபங்க்ஷன் வரும்.
ஓ, அப்படி சொல்லு. கல்ச்சுரல்ஸ்ல நீ டான்ஸ் ஆடிட்டே இருப்பா, நீ பாடம் படிக்க ஜிங்கு ஜிங்கு குதிச்சுட்டு இருப்பியான்னு நினைக்கிறேன். ஓ, கல்ச்சுரல்ஸ் நிறைய கலந்து கலந்து அதை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன்.
நிறைய கலந்துப்பேன்.
நீங்க
ஃபோன் பார்க்கறத குறைச்சிக்கணும்.
ஃபோன் பார்க்கறத குறைச்சிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது.
அந்த டைம் அதை குறைச்சிக்கணும்.
சோஷியலைசிங்.
சோஷியலைசிங், ஓகே. ம்.
நைட்டு தூங்குறது வந்து கொஞ்ச நேரம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்கேன் நான். கொஞ்ச நேரம் கம்மி பண்ணிக்கணும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். Okay, good. தம்பி,
ஸ்டடீஸை கொஞ்சம் கம்மி.
ஸ்டடீஸை குறைச்சிக்கணுமா?
மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஸ்கூலுக்கு போனால் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துடுவேன். மறுபடியும் சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு டியூஷன் போயிட்டு டென் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்.
அவ்வளவுதான். உங்க அம்மா இப்ப அவங்க அம்மா இப்ப வருவாங்க நாளைக்கு.
ஓ, அவனை நல்லா அனுப்பி வச்சிருந்தேன் என் ப்ரோக்ராமுக்கு. இப்ப வந்து அதை குறைன்னு சொல்றான்.
இரு, அதை பத்தி டாக்டர் நிறைய பேசுவாங்க, நம்ம அடுத்தது வந்துடும்.
மியூசிக் பாட்டு கேட்பேன் சார் அதிகமாக.
நிறைய பாட்டு கேட்பேன், அதை குறைக்கணும்.
குறைக்கணும் இல்லை சார், அது படிப்பு ஒரு மணி நேரம்னா நான் அதில் ஒரு கால் கால்வாசி பாட்டு கேட்பேன். மைண்டு ரிலாக்ஸ் ஆக பாட்டு கேட்பேன் சார். அது கொஞ்சம் குறைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓ, பாட்டு கேட்டே படிப்பியா நீ?
இல்லை, பாட்டு கேட்டு படிக்க ஒன் ஹவர் படித்தேன்னா அதில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு பாட்டு கேட்பேன் சார்.
அப்போ ஒன் ஹவர் கிடையாது, அது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். ஆ ஓகே. ஓ கால்குலேஷனு. ஆ
ஃபோன் யூஸ் பண்ணுறேன் சார்.
ஃபோன் யூஸ் பண்ணுறது.
ஆ பேட்ரி ஃபுல்லாக இருந்தால் அது one o'clock two o'clock ஆயிரும் மார்னிங்.
வாவ்.
பேட்ரி டவுன் ஆகிற வரைக்கும் அப்புறம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆ
எடுத்து வைக்க மனசு வராது.
கண்ணா, நீ தூங்கும் போது அம்மா அப்பா தனி ரூமா? அம்மா அப்பா தனியா தான் தூங்கும்.
தனியாக தூங்கிடுவேன்.
போனுங்கிறது ஏன் ரூமுக்குள்ள கொண்டு போறீங்க?
சும்மா யூஸ் பண்ணிகிட்ருப்பேன்.
வீட்டில் முன்னாடி வச்சு யூஸ் பண்ண அப்பா அம்மா திட்ட மாட்டாங்க, அதனால அப்படிதான்.
தூக்கம் வராது. தூக்கம் வராது.
ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறதெல்லாம் கம்மி பண்ணி.
அதை அதுதான் அதிகமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க.
சார் செல்ஃபோனும் ரெஸ்டிங்கும் சார்.
யார், நானா நீங்களா?
நான் சார்.
இல்லை, எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு எனக்கு, சார் செல்ஃபோனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க சார்ன்ற மாதிரி.
இல்லை சார், அது குறைச்சிக்கணும் சார் நினைக்கிறேன் சார்.
இப்போ நீங்கள் அதை குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
அடுத்தது
கேம் விளாண்டுட்டு அப்புறம் சும்மா இருக்குது. அது டெய்லி பண்ணுறனால அதை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன்.
எதுப்பா?
கேம் விளாண்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் சும்மா இருப்பேன்.
அதை விளையாடி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? சும்மா இருக்கிறீங்க.
ஆ சும்மா இருப்பேன். அது இல்லை இல்லை, சும்மா ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருப்பேன்.
அது அதை அதை போய் சிந்திச்சுட்டே இருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க இந்த ஃப்ரீயா?
ஆ, எதுவுமே தோணாது. சில டைம்ஸ் தூங்கிடுவேன்.
விட்டத்தை பார்த்துட்டே இருப்பியா அப்படி? ஆ
சில டைம்ஸ் தூங்கிடுவேன்.
ஓ, அது சும்மா இருக்கிறதா உனக்கு?
ஆ சில டைம்ஸ் தூங்கிடுவேன், அவ்வளோதான். அது டெய்லி பண்ணுறதுனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம்னு இருக்கிறேன்.
ஆ, நீங்கள் நிறைய நேரம் பார்த்துட்டு இருக்கனால உங்களுக்கு அப்படியே டயர்டாகி தூங்கிடுறீங்க.
இல்லை இல்லை, அது ரொம்ப நேரம் பார்க்குறேன்னு தெ தெரிஞ்சுட்டு கொஞ்ச நேரம் வெடிச்சோன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காரும்போது தூக்கம் வந்துடுது எனக்கு. அவ்வளோக்கு தூங்கிடுவேன்.
ஓகே ஓகே,
ஓ டெய்லி ரொட்டீனாக பண்ணுறதுனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது மட்டும் ஏன்.
அதை மட்டும் குறைச்சிக்கலாம். தூங்குறதையா இல்லை மொபைல் பா இது கேமிங்க ரெண்டையும் சேர்த்து?
ம்.
சரி ஓகே.
Socialising sir.
ஆ கொஞ்சம் பசங்களோட சுற்றுறது பேசுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்க. Okay, good, very good. நீங்கள் உங்களுடைய டைம் லைனில், அதாவது உங்களுடைய லைஃப்பில் தினமும் நீங்கள் செஞ்சுட்டு இருந்ததை அப்படியே பேசுனீங்க. அப்புறம் அதில் எது எதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்றதையும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க இல்லையா? உங்களை மாதிரியே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஸ்கூலுக்கு போய் உங்களை மாதிரியான குழந்தைகள்கிட்ட இதே மாதிரி அவங்க அவங்களுடைய லைஃப்பில் டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்றத ஒரு ஒரு சார்ட் அவுட்டாக பண்ணி அவங்கள்ட்ட வந்து செய்ய வச்சிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ இல்லை, அடுத்த வாரம். தொடர்ந்து அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சி இருக்குது. நம்ம அந்த வீடியோவோட ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அறம் செய்.
அறம் செய். அறம் செய், அறம் செய். அறம் செய், அறம் செய்.